கரூரை மையங்கொள்ளும் தமிழக சட்டமன்ற தேர்தல். அனுபவ ரீதியாகவும் ஆற்றல் ரீதியாகவும் கரூர் சம்பவத்தை கையாண்ட ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு சபாஸ் கிடைக்காமல் உச்சநீதிமன்றத்தில் சம்மட்டி அடி கிடைத்திருக்கிறது. வீட்டில் முடங்கியிருந்த விஜய்க்கும் விஜய் தாவேக்காவினருக்கும் ஒரு உற்சாகத்தை உச்சநீதிமன்றம் இன்று கொடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு ஒரு பின்னடைவாகவும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு கடும் விமர்சனத்தையும் நடிகர் விஜய் மற்றும் தமிழக எதிர்க்கட்சிகளுக்கு திராவிட மாடல் ஆட்சியை வீழ்த்த கரூர் ஒன்றே போதும் எனவும் இன்று முடிவு கட்டி தேர்தல் பிரச்சார களத்தில் இறங்கியுள்ளார்கள். இந்த நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கரூரில் நிகழப் போகிறது, அது வரும் சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக அரசியலை மாற்றும் கரூர் அச்சத்தில் ஸ்டாலின் தரப்பு, நிம்மதியில் விஜய் தரப்பு. கரூரில் தவெக கூட்டத்தில் 41 பேர் பலியான விவகாரத்தில் சிபிஐ விசாரிக்கும் என அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது உச்சநீதிமன்றம். சிபிஐ விசாரணையை கண்காணிக்க 2 நபர் சிறப்பு கண்காணிப்பு குழுவையும் நியமித்துள்ளது உச்சநீதிமன்றம். இந்த தீர்ப்பு விஜய் தரப்புக்கு பெரும் நிம்மதியை தந்துள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் கரூர் விவகாரம் தமிழக அரசியலின் போக்கையே மாற்றிக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் அதில் வரும் தீர்ப்பை மையப்படுத்தி தான் ஊடக விவாதங்களும் மற்ற அரசியல் நடவடிக்கைகளும் சென்று கொண்டிருக்கிறது. நாளை சட்டமன்றம் கூடும் வேளையில் இந்த சிபிஐ விசாரிக்கும் என்ற உச்சநீதிமன்றத்தின் கருத்தும் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கான கண்டனமும் சட்டமன்றத்தில் முழங்கும் என்பது அரசியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த 41 பேர் இறந்த சம்பவம் நடந்த பகுதியிலிருந்து தவெக தலைவர் விஜய் சிட்டாக விமானத்தில் பறந்து சென்னைக்கு சென்றார். இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த் அண்ட் நிர்மல்குமார் உள்ளிட்டவர்கள் இன்னமும் தலைமறைவாகி இருக்கிறார்கள். இன்று வரை எங்கு இருக்கிறார்களே என்றே தெரியவில்லை. இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்று கூறிக்கொண்டிருப்பவர்களிடையே ஒரு புதிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. பதுங்கும் பொதுச் செயலாளர் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரே கட்சி தவெக தான் என்றெல்லாம் ஊடகங்கள் வாயிலாக வந்து கொண்டே இருக்கிறது. விஜய் போன்று ஒரு நடிகராக இருந்து மக்கள் செல்வாக்குள்ள தலைவராக இருந்தும் கூட கட்சியை சரிவர கட்டமைக்காததன் விளைவு இந்த ஒரு சிறு பிரச்சனையிலிருந்து கூட வெளிவரக்கூடிய நிலையில் இல்லாமல் விஜய் தவித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் திட்டமிடல் இல்லாதது. இவர் எங்கு இந்தியாவையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை கண்ணில் விரலை விட்டு ஆட்டி கொண்டிருக்கக்கூடிய திமுகவையும் அவர்களுக்கு ஈக்குவலாக தமிழகத்தில் அவர்களை வீழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவின் கட்டமைப்புகளையும் எப்படி வெல்லப் போகிறார் விஜய் என்பதுதான் இன்றைய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இதே சம்பவம் நடந்தவுடன் யாரை எதிர்த்து பாட்டு பாடினாரோ விஜய், அந்த உள்ளூர் எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சருமான senthilbalaji அவரது ஆதரவாளர்களுடன் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களை அனுப்பி பாதிக்கப்பட்டவர்களை உடனடியாக மீட்டு அங்கிருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகள் என அனைத்திலுமே உரிய சிகிச்சைகளை உரிய நேரத்தில் கொடுத்து ஒரு மிகப்பெரிய சம்பவம் அகில இந்திய அளவில் ஒரு அரசியல் கூட்டத்தில் நடந்திருந்தாலுமே கூட அதை லாவகமாக சமாளித்து தங்களது ஆளுமையால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடுத்த கட்ட நகர்வுகளை நடத்தி முடித்து மக்களிடம் சபாஸ் வாங்கியது மு.க. ஸ்டாலினின் திராவிட மாடல் அரசு. அவரும் நள்ளிரவே அங்கு கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார். உடனடியாக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பெயரில் கரூர் துயரம் குறித்து விசாரிக்க IPS அதிகாரியான வடக்கு மண்டல IG Asra Garg தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவையும் தமிழ்நாடு அரசு நியமித்தது. கரூர் துயர சம்பவத்திற்கு பின் தவெக நீண்டதொரு அமைதி நிலவியது. விஜய் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார். விஜயின் கட்சியினர் எல்லாம் ஒன்று இரண்டு நாட்களாகத்தான் ஊடகங்களை சந்திக்க வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய குட்டை வாங்கியது தவெக தரப்பு. உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது. சிறப்பு விசாரணை குழு அமைத்தது தவறு என்று கூறி இன்றும் நடந்த சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் எனவும் முறையிட்டனர். கடந்த வாரம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது உயர்நீதிமன்றம் மதுரை அமர்வின் அதிகார வரம்பிற்குள் உட்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது எப்படி என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இந்த விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு விசாரித்து பிறப்பித்த உத்தரவும் முரண்பட்டு இருக்கின்றன. இதில் நீதிமன்ற நடவடிக்கைகள் முறையாக பின்பற்றவில்லை என உச்சநீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி மற்றும் அஞ்சாரியா ஆகியோர் கருத்து தெரிவித்து வழக்கை விசாரணையை முடித்து தீர்ப்பை தள்ளி வைத்தனர். அப்பொழுதே விஜய் தரப்பிற்கு நிம்மதியும் தமிழக அரசு தரப்பிற்கு அச்சமும் ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று விஜய் தரப்புக்கு சாதகமாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என கரூர் சம்பவத்திற்கு உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. அதிலும் உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தேகி தலைமையில் 2 நபர் சிறப்பு கண்காணிப்பு குழுவை நியமிக்கப்பட்டுள்ளது. இதில் இடம்பெறும் IPS அதிகாரிகள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருக்க கூடாது எனவும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு விவகாரத்தில் வெளிப்படையான பாரபட்சமில்லாத விசாரணை கேட்பது என்பது இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமை என்றும் கரூர் விவகாரத்தில் மக்களின் அடிப்படை உரிமைகள் சார்ந்தே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இந்த வழக்கு விசாரணையின் போது உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்விகள் நீதித்துறை வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி senthilkumar அளித்த உத்தரவு குறித்து உச்சநீதிமன்றம் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. முதலில் அரசியல் கட்சி கூட்டங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட ஒரு மனுவை தனி நீதிபதி குற்றவியல் மனுவாக மாற்றியது குறித்து விசாரித்தது எப்படி? தேர்தல் பிரச்சார நடைமுறைகள் வகுக்க கோரிய வழக்கில் வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது எப்படி? மதுரை அமர்வு விசாரிக்க வேண்டிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் விசாரித்தது ஏன் என்றும் அடுக்கடுக்கான கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்பியுள்ளது. இந்த உத்தரவுகளை எல்லாம் எதிர்த்து தவெக தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு கடுமையாக துவண்டு வீட்டிலேயே முடங்கியிருந்த விஜய்க்கும் அவரது தவெகவினருக்கும் பெரும் நிம்மதியும் மிகப்பெரிய அரசியல் எழுச்சியும் இந்த தீர்ப்பு தந்துள்ளது. இந்த வழக்கில் ஒரு வினோதமான சிக்கலும் எழுந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் ஒருவரான சந்திராவின் கணவர் செல்வராஜ் காணொலி வாயிலாக ஆஜராகி தன்னை ஏமாற்றி கையெழுத்து வாங்கி சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக உச்சநீதிமன்றம் போலி புகார் மற்றும் சம்பந்தப்பட்டவர்களை ஏமாற்றி உரிய அனுமதி இல்லாமல் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது தொடர்பாக விரிவாக ஆராய்ந்த பின் தேவைப்பட்டால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக்கூடும் என கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளார். தீர்ப்புக்கு பின்னர் பேட்டியளித்த ஆதவ் அர்ஜுன், கரூரில் காவல்துறையினர் ஒத்துழைப்பு இல்லை, காவல்துறையினர் சொன்ன நேரத்தில் தான், அதாவது 3 மணி முதல் 10 மணிக்குள் தான் இந்த பிரச்சாரம் செய்தோம். ஆனால் விஜய் தாமதமாக வந்ததாக அவதூறு பரப்புகின்றனர். திட்டமிட்டு இந்த 15 நாட்களாக தவெக சார்பில் தவெகவுக்கு எதிராக பரப்பப்பட்ட பரப்புரைகள் பொய்யாக்கப்பட்டுள்ளது, எங்கள் பக்கம் நீதி வந்துள்ளது என்றெல்லாம் ஆதவ் அர்ஜுன் என்று கூறியிருக்கிறார். திட்டமிட்டு நெரிசல் மிகுந்த வேலுச்சாமிபுரத்தை எங்களுக்கு இடம் ஒதுக்கப்பட்டது. இது தொடர்பாகவும் உரிய ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறோம். ஒரு வாரம் விடுமுறை என்பதால் நீதிமன்றத்தில் நாங்கள் நாட முடியவில்லை. இதற்கிடையே ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டது. ஆனால் அதற்குள்ளாகவே தமிழக அரசின் செயலர்கள் இது தொடர்பாக பேசினார்கள். இது விசாரணை கமிஷனின் அதிகாரத்தை மீறிய செயலாகும். எங்கள் தலைவர் குறித்து, கட்சி குறித்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஒரே நாளில் விசாரணைக்கு எடுத்து அன்றைய தினமே தீர்ப்பு வழங்கப்பட்டது. எங்களை முடக்க திட்டமிடுவதை நாங்கள் புரிந்து கொண்டோம், எனவேதான் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளோம் என்று கூறியிருக்கிறார். ஒரு வழியில் கரூரிலிருந்து புறப்பட்ட இந்த பயணம் சென்னையில் இருந்து டெல்லி சென்று உச்சநீதிமன்றத்தின் வாயிலாக இன்று இறுதி கட்டத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் இது ஒரு தற்காலிக இடைக்கால தீர்ப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதன் கோணங்கள் என்னென்னவெல்லாம் மாறினாலுமே கூட இதன் பணிகள் எவ்வாறு சென்று இது தேர்தலில் கரூர் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக மொத்தம் இதுவரை நடந்த இந்த கரூர் சம்பவத்திலிருந்து விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அரசியலுக்கான நெடுங்கால பயணத்திற்கான ஒரு அச்சாணி கிடைத்திருக்கிறது. திமுக அரசு இதை சரிவர கையாண்டு ஒரு திறமையான அரசாகவும் அனுபவம் வாய்ந்த அரசாங்கமும் தங்களை காட்டிக்கொள்ள கரூர் சம்பவத்தை எந்த அளவு நாடினாலும் இறுதியில் அவர்களுக்கு கரூர் சம்பவத்தில் எல்லா விஷயத்திலும் பின்னடைவாகவே அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் இதை வரும் தேர்தலில் திமுக அரசாங்கம் எப்படி கையாண்டு மக்களை கையாளப் போகிறது என்றும், இதை தங்களுக்கு சாதகமாக எதிர்க்கட்சிகள் எல்லாம் எப்படி மாற்றி விஜயை யாரோடெல்லாம் இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள், விஜயின் தேர்தல் பிரச்சாரங்கள் எதை நோக்கி இருக்க போகிறது என்பதெல்லாம் வரும் தேர்தல் பிரச்சாரத்தில் கரூர் மைய பொருளாகத்தான் இருக்க போகிறது என்பது இன்றைய தீர்ப்பிலிருந்து தெரிய வருகிறது. டெல்லியின் ஆட்டமும் அதை தமிழகமும் எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.